திவ்யா, திவ்யா.
அவர் வராரு. நேற்று நீ எப்படி பேசினாரு, எவ்வளோ கிண்டல் பண்ணாரு நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட பேசவே கூடாது. நம்ம அழுகுற மாதிரி ஆக்ஷன் போடணும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ஏய் திவ்யா, என்ன கூப்பிட்ற நிற்கவே மாட்ற, இங்க திரும்பு.
என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? உங்களுக்கு தான் படிச்ச பொண்ணா நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னு நான் சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு என் பின்னாடி வந்தீங்க? எதுக்கு என்னை கூப்பிடுறீங்க? எனக்கு வேலை இருக்கு, என்னையெல்லாம் கூப்பிடாதீங்க, நான் போகிறேன்.
ஏ மக்கு, நான் சும்மா கிண்டல் பண்ணேன், எதுக்கு இப்படி கோவப்படுற? படிக்கலனா இப்போ என்ன, எனக்கு நல்லா படிப்பு இருக்குது, நான் சம்பாதிக்கிறேன். அது இல்லாமல் நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் உனக்கு சொல்லி கொடுத்தா உன்னை நான் படிக்க வைக்கிறேன். அதை சொல்கிறதுக்கு தான் பண்ணேன். ஊரே கிண்டல் பண்ணுமே நீ படிக்கலைன்னா அப்போ என்ன பண்ணுவேன்? நான் சொன்னதுக்கு மட்டும் இப்படி அழுவுற?
ஊரே சொன்னாலும் நீங்க சொல்லலாமா? நீங்க என்னை பிடிச்சிதானே என் பின்னாடி வந்தீங்க, என்னை லவ் பண்றேன்னு சொன்னீங்க.
ஆமாம், யார் இல்லைன்னு சொன்னா? இப்பயும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமே.
பொய் சொல்லாதீங்க, என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்றதுக்கு தானே இப்படிலாம் சொல்றீங்க.
ஆமாம், இவ பெரிய அப்படியே உலகலைக்கு ஐஸ்வர்யா இவளை நாங்கள் ஏமாற்றி கல்யாணம் பண்ண போகிறோம். ஏன் நீ வேற திவ்யா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? முதல்ல அழுவுறதை நிறுத்து, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
பத்தியா பத்தியா இப்ப கூட என்னை திட்டுறீங்க நீங்க.
அம்மா தாயி, நீ படித்தா படி, படிக்கலனா போ, அழுவாத ஃபஸ்ட்டு, சரியா?
குமார், நீங்க உண்மையாவே என்னை லவ் பண்றீங்களா?
ஏய் மக்கு, இது என்ன கேள்வி? நீ இல்லாமல் எனக்கு இருக்கவே முடியாது, சரியா? படிப்புலாம் அப்பாற்பட்ட விஷயந்தான். முதல்ல கேரக்டர். நான் நல்லா படிக்கிறேன், சம்பாரிச்சேன், அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் எல்லாமே. என் பொண்டாட்டியாக இருந்து எதுவும் தெரியாமலாம் இருக்கக்கூடாது. நானே உனக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறேன், கவலைப்படாத.
குமார், I love you.
Para Divya, I love you too. Divya, நான் உனக்கு கேட்பேன், நீ மறைக்காம சொல்லணும்.
ஆ சொல்லுங்க குமார், என்னது?
திவ்யா, இப்போ உன்னோட ஏஜ் என்ன?
ஏன் திடீர்னு கேக்குறீங்க?
இல்லை, நீ வந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சேன்னு சொன்னல, அதனால தான் கேட்டேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காத.
பாத்தீங்களா, மறுபடியும் கிண்டல் பண்றீங்க. நான் ஒன்றும் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகலாம் அப்படி ஒன்றும் படிக்கல. எனக்கு இப்போ வயசு வந்து இருபது.
சரி சரி, இருபது ஆயிடுச்சா? அப்போ ஓகே.
ஏன் என்னாச்சு?
இல்லை, பதினேழு பதினெட்டு வயசுக்குள்ள இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ண முடியாதுல்ல. இருபது வயசு ஆயிடுச்சுல்ல. அப்போ என்ன, நம்ம ஒரு ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என் அரியர்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் வருவேன். இல்லைன்னா நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுவீங்க.
ஆறு மாதத்துக்குள்ளேயே முடிக்க முடியாது. நான் இருக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறேன், அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கிளியர் ஆயிரும். தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே, மடி மீது தூங்க சொல்கிறாய், தோள் மீது சாய்ந்து கொள்கிறாய், நெருங்கி வந்தா நண்பன் என்கிறாய், ஓஹோ பெண்ணே ஏனடி என்னை கொய்கிறாய், உயிர் வரை சென்று தின்கிறாய், கழுகு போல் நான் எரிகிறேன், என் கவிதையே என்னை காதல் செய்வாய்.
குமார், நீங்கள் சூப்பராக பாடுறீங்க. எனக்கோசரம் தானே பாடுனீங்க?
இல்லை, எங்கள் பாட்டிக்கோசரம் தான் பாடினேன். இங்கே நீயும் நானும் தானே இருக்கேன். அப்புறம் உனக்கோசரம் பாடாமல் வேற யாருக்கோசரம் பாடுறது?
குமார், உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்ப கல்யாணம்? நம்மளுக்கு முன்னாடியா பின்னாடியா?
அதை பற்றி தான் இப்போ வீட்டில் பேச்சு போயிட்டுருக்கு. எங்கள் மாமா, அதாவது தாய் மாமாவுக்கே வந்து பாப்பாவை கொடுக்கறதா இருக்குது. இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் இல்லை நிச்சயதார்த்தம்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியல.
ஓ அப்படியா? அப்ப நீங்க என்ன நம்ம கல்யாணத்துக்கு ஆறு மாசம் சொன்னீங்க, அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு முடிஞ்சிரும். பரவாயில்ல அப்ப.
ஏன் என் தங்கச்சியால உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ, அவங்களெல்லாம் எனக்கு பிரச்சனைலாம் இல்லை. நிறைய இடத்துல தங்கச்சி வச்சு அண்ணனை கல்யாணம் பண்ண மாட்டாங்கல்ல, ஒரே வயசா பக்கமா இருக்கும்போது, அதனால சொன்னேன்.
அப்படிலாம் இல்லை, எங்கள் மாமாவுக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாசத்துல இல்லை ரெண்டு மாசத்துல நடந்துரும்.
சரி சரி குமார், லேட் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல திவ்யா.
சரி, நான் ஒரு கால் மணி நேரம் மட்டும் இருந்துட்டு போறேன்.
ஆ சரி சரி. அம்மா, நீ எந்தெந்த சப்ஜெக்டில் விட்டுட்ட?
சும்மா சும்மா அதை பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாகுது. அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, நீ சொன்னா சரிதான்.
பாஸ், நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம்?
ஆ இங்கே உண்டக்கட்டி கோயிலில் சோறு போடுறாங்களாம், அதுக்கு தான்டா வந்திருக்கோம். லூசு பயல, நம்ம பெரிய பாஸ் வர சொல்லியிருக்காரு, அதுக்கோசரம் தான் வந்திருக்கோம்.
என்ன பாஸ், நான் உங்களை பாஸுங்கிறேன், நீங்கள் அவரை பாஸுங்கிறீங்க. அப்போ பேசாமல் நான் இனிமேல் உங்களை பேர் விட்டே கூப்பிடட்டுமா?
செருப்பு பிஞ்சிரும் நாயே. ஆ நான் உனக்கு சம்பளம் தரேன், அவர் எனக்கு சம்பளம் தராரு, அதனால நான் அவரை பாசன்னு கூப்பிட்றேன், நீ என்னை பாசன்னு கூப்பிட்ற. பிச்சு போடுவோம் பிச்சு, ஒழுங்கு மரியாதையே இரு.
அட போங்க பாஸ், நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு பாஸ். அவரெல்லாம் நான் வந்து பாஸ்லாம் கூப்பிட முடியாது.
டே போகிறான், உனக்கு அடமான வரைச்சிக்கு ஒரு அளவே இல்லை. நீ என்னை மட்டுமே பாசுன்னு கூப்பிடு. சரி கம்முன்னு அமைதியாக இரு, அவர் வர நேரமாயிடுச்சு.
பாஸ், எனக்கு ரொம்ப பசிக்குது. அங்கே டீ விற்கிறாங்க, நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா உங்களுக்கும் எனக்கும்?
டே போகிறான், அமைதியாக இரு கம்முன்னு. வராரு பாரு, அங்கே பார் கார் வருது, கம்முன்னு இரு. ஹலோ பாஸ், நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் ஜெகா, நீ நல்லா இருக்கியா? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கேன் பாஸ். ஆமாம், இது யாரு என்னமோ இப்படி இருக்கான் வாயை திறந்துக்கிட்டே? பாஸ், எனக்கு கூட வேலை செய்ய ஏதாவது ஒரு அடியாள் வேணும்ல, அதனால அவனை வச்சுருக்கேன். யார் இவனா? சரி சரி, அவனை விடுங்கங்க பாஸ். ஏதாவது முக்கியமான வேலையாக இருந்தால் மட்டும்தான் என்னை கூப்பிடுவீங்க. என்ன சார் முக்கியமான வேலை சொல்லுங்கள் சார். ஆமாம் ஜெகா, முக்கியமான ஒரு வேலை தான், அதுக்கோசரம் தான் நான் உன்னை கூப்பிட்டேன். என்ன வேலைனா, இப்போ நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல, அது தெரியும்ல உனக்கு? அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அங்கே ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைய தூக்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போதே போட்டுட்டு இந்த பொண்ணு பாட்டுக்கு கண்டுக்காமல் வந்துருச்சு. அவளோட புருஷன் வந்து எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்ருக்கான். பிஸ்னஸில் ரொம்ப போட்டிக்கு மேலே போட்டி. நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனை நான் அழிக்கணும் இல்லையா, அவன் வந்து என் பேச்சுக்கு அடங்கணும். அதுக்கான வழி என்னன்னா, அந்த குழந்தைங்க தான் பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் படிக்குது. அது எல்கேஜி தான் படிக்குது. அந்த குழந்தையோட பேர் வந்து ஸ்ரீ. நீ அந்த குழந்தைய எப்படியாவது கடத்திட்டு வந்து என்கிட்ட கொடுத்துடணும். பாஸ் என்ன சொல்கிறீங்க, குழந்தைய கடத்தணுமா, அதுவும் ஸ்கூல்லையா?
ஆமாம், அந்த ஸ்கூல்ல இருந்து தான் கடத்தணும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனாலும் கடத்த முடியாது, செக்யூரிட்டி நிறையா போட்டிருக்காங்க. ஸ்கூல்ல இருந்து தான் நீ வந்து கடத்தணும். எப்படி என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. அந்த குழந்தை என் கைக்கு வரணும். சரி ஓகே பாஸ், அந்த பொண்ணை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? பேர் மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க, ஆள் எதுவும் தெரியாதுல்ல. அதெல்லாம் உன்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அந்த பொண்ணோட ஃபோட்டோ, அவங்க அப்பா ஃபோட்டோ எல்லாமே நான் உனக்கு அமுச்சு விட்றேன், சரியா? ஓகே பாஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமுச்சு விடுங்க. இங்கே பாரு, வளவலா கொல கொலான்லாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு போறியா அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். நாளைக்கே வா. என்ன கேட்டுகிட்டே இருக்கேன், எதுவுமே பதில் சொல்லாமல் நிற்கிற? ஆ ஓகே பாஸ், ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அனுப்புங்க. அந்த பொண்ணை எப்படி தூக்கணுமோ அப்படி நான் தூக்குறேன். குட் ஜகா, இதுக்கு தான் வந்துட்டு நான் உன்னைய கூப்பிட்டேன். வேறு யாரை கூப்பிட்டாலும் சொதப்பி வச்சிருவானுங்க, ஒரு வேலைக்கும் துப்பு இல்லாதவனுங்க. இருந்தாலும் தான் இவனை வச்சிருக்கே கூட எனக்கு அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்க்கும் போதே ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கான் வேறு.
பாஸ், உங்கள் பாஸை ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள். தேவையில்லாமல் என் மூஞ்சை பற்றி பேசிகிட்டு இருக்காரு பாருங்க.
ஏய் விடுறா விடுறா, பாஸ் தானே விடு. ஓ, கரப்பாம்பூச்சிக்கு அவ்வளோ கோவம் வருதா? சரி சரி
சார் ஒழுங்கா இருங்க. கரப்பான்பூச்சி அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. என் பேர் வந்து வெள்ளையன்.
சரிடா தம்பி, உன் பேர் வெள்ளையனா? சரி பாஸ், அந்த பொண்ணை கடத்தி என்ன பண்ணணும்? கொல்லணுமா, காலு கையை உடைக்கணுமா, இல்லை என்ன கொண்டு போய் எங்கேயாவது பிச்சை எடுக்க விடணுமா? டேய் ஜெகா, அதெல்லாம் எதுவும் வேணாம். நீ அந்த பொண்ணை கடத்திட்டு வந்து மட்டும் என்கிட்ட கொடுத்துரு, சரியா? அதால் நிறைய காரியம் ஆக வேண்டியது இருக்குது, அதை நான் பார்க்கணும். ஓகே ஓகே பாஸ், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? கடத்திட்டு வந்து கொல்றதுனா கூட ஈஸியாக பண்ணிடலாம். அதோட சிம்பிள் தான், கொண்டு வந்து கொடுக்க தானே சொல்கிறீங்க, பார்த்துட்றேன் விடுங்க. அவ்வளோ சர்வசாதாரணமாக நினச்சிடாத. அவங்க அப்பாவை பற்றி உனக்கு தெரியாது, அவன் சரியானவன். எனக்கு பிஸ்னஸ் போட்டியில் இருக்கிறனால தான் இந்த வேலையே, சரியா? அவனுக்கு மட்டும் நீ தான் கடத்துற அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு, உன்னை கொல்லாமல் விட மாட்டான், பார்த்துக்க. பாஸ், எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் நான் என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன், இதெல்லாம் ஒரு விஷயமா? விடுங்க விடுங்க, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். உன் வாட்ஸ்அப்புக்கு எல்லாமே வந்துடும். உனக்கு பணம் கிணம் எல்லாமே நீ அந்த பொண்ணை கொண்டு வந்து கையில் கொடுத்தவொன்னே வாங்கிக்க, புரியுதா? Okay boss.
Pass, என்ன உங்கள் பாஸ் இப்படி சொல்லிட்டு போகிறாரு? ஆனால் நீங்கள் ஒரு மொக்க பீஸுன்னு எனக்கு தானே தெரியும், உங்கள் பாஸுக்கு தெரியாதா?
டேய், நீ ஒருத்தன் போதும்டா கூட இருந்து. ஆ நல்ல வேலை அந்த ஆளுக்கு முன்னாடி சொல்லாமல் விட்டியே. ஏன்டா நீ வேற, இந்த விஷயத்தை நம்ம எப்படியாவது முடிச்சு கொடுத்து லட்சக்கணக்கில் காசு வாங்கிக்கணும்.
பாஸ், நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே தொட நடுங்குவீங்களே, நீங்கள் எப்படி ஸ்கூலுக்குள்ளே போய் குழந்தைய கடத்துவீங்க? இதுலேயும் நீங்கள் உங்கள் பாஸ்கிட்ட என்ன சொல்கிறீங்க? கொலையை அசால்ட்டாக பண்ணுவீங்களா? ஒரு கத்தி எடுக்கிறதுக்கே என்ன பயப்படுவீங்க?
டேய் அமைதியா இருடா, சீக்கிரட்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அந்த ஆள் நம்மளை நம்பி சொல்லியிருக்கோம், அதை நம்ம ஜெயிச்சு காட்டணும். எப்படியாவது அந்த குழந்தைய கடத்தணும்.
ஹாய் அனு, என்ன கிளாஸுக்கு வரீங்க போறீங்க, அந்த அளவுக்கு பேசவும் மாட்டீங்க கண்டுக்கவும் மாட்டீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஐயையோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை பல்லவி. கொஞ்சம் எல்லாம் வீட்டில் கொஞ்சம் டென்ஷன், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படி என்ன இந்த வயசுல உங்களுக்கு டென்ஷன்? அதுவும் வீட்டில் டென்ஷன். அதுவும் உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியானவங்க தான். உங்கள் அண்ணன் வேலைக்கு போகிறாரு, உங்கள் அப்பா போகிறாரு, உங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அது இல்லாமல் இப்போ நீங்கள் வேலைக்கு வரீங்க.
ஐயையோ, டென்ஷன்னா காசு பிரச்சனை தானா? வேற டென்ஷன்ப்பா, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னை உங்கள் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்ல.
அன்னைக்கு என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்கல்ல ஒருத்தர், எங்கள் மாமான்னு சொன்னான்ல, அவருக்கும் எனக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதான்.
என்னது கல்யாணமா? அன்னைக்கு இவ என்ன சொன்னா, எனக்கு அந்த மாதிரிலாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இப்படி சொல்கிறா. எப்படியாவது இவகிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமாக நம்பரை வாங்கிட்டு நம்ம அவர்கிட்ட பேசலாம் பழகலாம்னு பார்த்தா இவ என்ன இப்படி சொல்லிட்டா திடீர்னு. அப்போ என் லவ் அவ்வளோதானா? ஒன் சைடு லவ்வா?
பல்லவி என்னாச்சு? என்ன கீழே குமிஞ்சிக்கிட்டே இருக்க, என்னாச்சு?
ஐயையோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. அன்னைக்கு நீ என்ன சொன்ன, கல்யாணம்லாம் எனக்கு அவரை பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு மாமா அவ்வளோதான் பிடிக்கும், மற்றபடி எதுவும் இல்லைன்னு சொன்னேன். இப்போ வந்து கல்யாணம்னு சொல்கிற.
நான் இப்போ ஏன் அப்படி தான் சொல்கிறேன். எங்கள் அம்மா தான் வந்து கட்டினா நீ என் தம்பியை கட்டி தான் ஆகணும்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. சரி வேறு வழி இல்லாமல் சரி நானும் ஒத்துக்கிட்டேன்.
ஓ, அப்போ இது வந்து கட்டாய கல்யாணமா?
அப்படின்லாம் சொல்ல முடியாது. எங்கள் மாமாவை எனக்கு பிடிக்கும், ஆனால் வந்து அந்த இதெல்லாம் பிடிக்காதுன்னு நான் அன்றைக்கி சொன்னேன். இப்போ என்ன பண்ணுறது, அப்புறம் பெரியவங்களாம் எடுக்கிற முடிவுக்கு நம்ம சம்மதிச்சு தானே ஆகணும். ஓ, அப்போ இவ மனசில் பெருசாக வந்து அவர் மேலே ஆசை இல்லை. சரி, இதுக்குள்ளே நம்ம எப்படியாவது பூந்து இந்த ஆட்டத்தை கிளச்சி விட்டுறலாம், அப்போ தான் நமக்கு வந்து அவர் கிடைப்பார்.
என்ன அனு இந்த காலத்துல இப்படி இருக்கீங்க, அது இல்லாமல் ஒரு டீச்சராக இருக்கீங்க, அம்மா சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமா? உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும்ல, பிடிக்காத கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் இல்லை பல்லவி, எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும். என் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க. எங்கள் அம்மா சொல்கிறதா நான் கேட்பேன். ஓ, நீ அப்படி இருக்கியா? சரி சரி, உன்னை எப்படி மடக்கணும்னு எனக்கு தெரியும்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
முன்ன மாதிரி நம்ம சேனலில் இப்போ வியூஸ் போகிறதில்ல. நீங்கள் எல்லாருமே பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் வந்து பின் பண்ணுங்கள்,
நீங்கள் எல்லோரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பாய்.
Bye friends.